வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவின் வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும். ஏப்ரல் இருபத்தி நான்கு. நீதியால் மூடப்படுதல். கரைதிரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மைத்தாமே அதற்காக ஒப்புக் கொடுத்தார். எபேசியர் ஐந்து இருபத்தி ஏழு. உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் இரவு ஆடை வாங்கினால் எப்படி இருக்கும்? கோலாலம்பூர் நைட்டிங்கேலின் ஆடையை இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஃபைசல் அப்துல்லா வடிவமைத்தார். எழுநூற்றி ஐம்பது வைரங்கள் பதிக்கப்பட்ட பர்கண்டி மென்பட்டும் ஷிஃபான் பட்டும் சாடின் துணியும் கலந்த அந்த ஆடை உண்மையில் மினுமினுக்கும். பரலோகம் முழுவதையும் விலையாக கொடுக்க வேண்டிய ஓர் ஆடையும் உள்ளது. ஆனால் அது கிரயமின்றி நமக்கு வழங்கப்படுகிறது. கல்வாரியில் கிறிஸ்து சிந்திய இரத்தத்தின் மூலம் அந்த இலவச பரிசு கிடைத்தது. கிறிஸ்துவினுடைய பூரண நீதியின் அந்த வஸ்திரமானது மாபெரும் கல்யாண விருந்தில் கலந்து கொள்வதற்கு நமக்கு அவசியம். வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஒன்பது. கிறிஸ்து அருளுகிற பரிபூரண வாழ்க்கை பற்றி ஒரு உவமை சொல்கிறது. விருந்தினர்கள் ஒரு கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டனர். ஒவ்வொருவருக்கும் கல்யாண வஸ்திரம் வழங்கப்பட்டது. விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டார். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். மத்தேயு இருபத்தி இரண்டு பதினொன்று மற்றும் பனிரெண்டு வசனங்கள். அங்கே திருமணத்திற்கு சென்றது மட்டும் போதவில்லை, ஒரு திருமண ஆடை தேவைப்பட்டது. தொலைந்து போன மைந்தன் உவமையிலும் இதே உருவகம்தான் சித்தரிக்கப்படுகிறது. அந்த கெட்ட குமாரன் வீடு திரும்பியதும் கந்தையை களைந்துவிட்டு வேறு உடை அணியும்படி அப்பா தன் வேலைக்காரர்களிடம் சொன்னார். நீங்கள் உயர்ந்த வஸ்திரங்களை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள் என்றார். லூக்கா பதினைந்து இருபத்தி இரண்டு. அவர்களுக்கு கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய வாழ்க்கை தேவை. இயேசுவின் வாழ்க்கை மற்றும் மரணத்தை நாம் சார்ந்திருக்கும் போது அவருடைய நீதியான வாழ்க்கை நம்முடையதாக எண்ணப்படும் என நமக்கு வாக்களிக்கப்படுகிறது. செயலில் காட்டுங்கள். நீங்கள் இதுவரை வாங்கியவற்றில் மிகவும் விலையுயர்ந்த ஆடை எது? ஆழமான ஆராய்ச்சிக்கு ஆதியாகமம் மூன்று இருபத்தி ஒன்று, சகரியா மூன்று மூன்று நான்கு வசனங்கள், வெளிப்படுத்தல் ஏழு பதினான்கு வசனங்கள். ஆமேன்.